எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கீரை சமையல்ல எளிதான கீரையை வச்சு தாங்க சமைக்க போறோம். எல்லாருக்கும் பசியை தூண்டக்கூடிய அதே சமயம் வாசனையும் அவ்வளோ அருமையா இருக்கிற புதினாவை வச்சு புதினா சாதமும் கூடவே ருசியான சிவப்பு முளைக்கீரையை வச்சு மண்டியும் தான் பண்ண போறோம். வாங்க செஞ்சிடலாம். சிவப்பு முளைக்கீரை மண்டி பண்ண சட்டி சூடானதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் 2 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி வச்சிருக்க அரைக்கட்டு சிவப்பு முளைக்கீரை இதில் சேர்த்து கலந்து விட்டுருவோம். கீரையை பெரட்டி விட்டதுக்கு அப்புறம் 1.5 டம்ளர் அளவுக்கு கழனி தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். அடுத்து கீரை வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், கீரை நல்லாவே வெந்திருந்தது. இந்த நேரத்தில் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு 1 டம்ளர் திக்கான தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால தேங்காய் பால் சேர்த்து கொஞ்சமாக பொங்கி வரும்போதே நம்ம இதை அடுப்புல இருந்து இறக்கிடுவோம். உடம்புக்கு ஆரோக்கியமான சிவப்பு முளைக்கீரை மண்டி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து புதினா சாதம் செஞ்சிடலாம் வாங்க. புதினா சாதம் பண்ண வானல்ல 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் 3 பச்சை மிளகாய், ஒரு கட்டு புதினாவை சேர்த்து வதக்கிடுவோம்.
புதினா வதங்கினதுக்கு அப்புறம் அடுப்புல இருந்து இறக்கிட்டு துருவன அரை மூடி தேங்காய் பூவும் கொஞ்சமா புளியும் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அரைச்சி எடுத்துப்போம். அடுத்து வாணல்ல 1.5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சமா கடுகுளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்கிடலாம். இது கூட தேவையான அளவு நைஸ் உப்பு, அரைச்சி வச்சிருக்க புதினாவையும் இதுல சேர்த்து கலந்து விட்டுருவோம். புதினா கொதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் சாதம் நான் வடிச்சு வச்சிருந்தேன். இதை இப்ப வாணல்ல சேர்த்து கலந்து விட்டுருவோம். புதினாவும் சாதமும் ஒன்று சேர்ற மாதிரி பக்குவமாக இதை கிண்டிப்போம். அதே மாதிரி கிண்டும் போது அரிசி உடையாம இந்த மாதிரி கிண்டிட்டோம்னா சூடான சுவையான புதினா சாதம் ரெடி. வாங்க இப்போ இதை பரிமாறிடலாம். இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல செய்முறையோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.